பரபரப்பான தன் வேலையின் நடுவில் தனக்கு வந்த போனை எடுத்து பார்க்க அப்பாவிடமிருந்து வந்ததால் எடுத்து பேசினாள் விஜி. விஜி, சொல்லுங்கப்பா. மா, சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரம் வாமா வீட்டுக்கு. ஏன்பா என்ன ஆச்சு? நீ வாமா, நான் சொல்கிறேன். சரிப்பா வரேன்னு ஃபோனை கட் செய்தாள். சாயங்காலம் வீட்டில் நுழைந்தவுடனேயே அவளுக்கு புரிந்தது தன்னை பெண் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று. எல்லோரையும் பார்த்து சிரித்து கொண்டே அடுப்படிக்குள் நுழைய அம்மா வழக்கம் போல காஃபி பலகாரம் செய்து கொண்டு இருந்தாள். அம்மா, என்னம்மா இது என்றாள். அவளும் சரி சரி உள்ளே போய் இந்த பட்டுப்புடவையை வச்சிருக்கேன், மாத்திக்கிட்டு வா என்றாள். தன் அறைக்குள் சென்றவளுக்கு கோபமும் வெறுப்பும் தான் வந்தது. ஏதும் செய்ய முடியாமல் சுடிதாரை மாற்றி புடவைக்கு மாறி காஃபி தட்டை எடுத்தவளுக்கு தன் கனவும் அப்பாவின் கனவும் மாறி மாறி வந்து போனது. ஹாலில் இருந்தவர்களுக்கெல்லாம் இவளை ஏதோ புதிதாக ஒன்றை பார்ப்பது போல பார்த்து கொண்டே இருந்தார்கள். மாப்பிள்ளையாய் வந்த அருணுக்கும் விஜயை பார்த்தவுடனேயே பிரித்து போய்விட்டது. அவனும் சிவில் முடித்துவிட்டு சென்னையில் ஒரு வேலையும் தனக்கென தனி பிளாட்டையும் வைத்திருக்கும் ஆண்தான் அவன். நல்ல குணமும் கூட. இப்படி அவனின் விருப்பம் மட்டும் கேட்கப்பட்டு நல்ல பதில் எதிர்பார்க்கிறோம் என விஜி அருண் பெண் பார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விஜிக்கு இரவு தூக்கமே இல்லை. அப்பாவுக்கு ஏன் இவ்வளவு அவசரம், கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்துக்கலாமே என்று தோன்றியது. இப்படி அடுக்கடுக்காய் எண்ணங்கள் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள தன் அரைக்கதவை திறந்து கொண்டு அப்பா உள்ளே வந்தார். என்னம்மா முடிவு பண்ணியிருக்க? அதான்ப்பா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல யோசிமா, பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி சம்மந்தம் நல்ல சம்மந்தம், பையனை பற்றி நல்லா விசாரிச்சுட்டேன், நல்ல பையன், நல்ல குடும்பம், அதான் வர சொன்னேன். மற்றபடி இதில் எல்லாம் உன் விருப்பந்தாமா. சரிப்பா, இன்னும் கொஞ்சம் நான் டைம் கொடுங்கப்பா ப்ளீஸ் என்றாள். சரிம்மா விஜி என்று உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். அவர் அறையை விட்டு சென்றவுடன் கதவை தாளிட்டு திரும்பும்போது அப்பாவும் அம்மாவும் பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்டது. இல்லடி, பையன் நல்ல பையன்தான், ஆனால் அவங்க வரதட்சணை வேண்டான்னு சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் என் பொண்ணை கட்டி கொடுத்தா நாளைக்கு ஊர் உலகம் என்ன கேலி செய்யும் இல்லையா? இப்படியே நான் க கட்டி கொடுத்தாலும் நமக்காக அப்பா எதுவுமே பண்ணலையேன்னு அவளும் நினைக்கக்கூடாது பாரு, அதான் கொஞ்சம் பயமாயிருக்கு என்றார். கடனை உடனே வாங்கியாச்சும் வேற இடத்துல என் பொண்ணை நல்லா கட்டி கொடுக்கணும் என்றார். என்னங்க, அவ அவ அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க, நீங்க சும்மா தூங்குங்க என தன் பெற்றோரின் பாசம் விஜிக்கு அழுகையையும் கூடவே துக்கத்தையும் தந்தது. மறுநாள் காலையில் எழுந்ததும் ஆபீஸ் கிளம்பியவள், அப்பா நேற்று வந்த பையனையே பார்த்து முடிச்சிடுங்கப்பா என தன் கனவுகளையும் ஆசைகளையும் புதைத்து கொண்டு தன் முடிவை கூறினாள். மறு மாதமே ஒரு சுபயோக சுப தினத்தில் அவர்கள் சொன்னபடி மாப்பிள்ளை வீட்டார் செலவிலேயே விஜி அருண் திருமணமும் சிறப்பாக முடிந்தது. ஆனால் விஜிக்கு மட்டும் எங்கே தன் அப்பாவின் விருப்பத்திற்காக தன் ஆசைகள் அனைத்தையுமே இழந்துவிட்டோமே என்ற ஏக்கத்தில் ஏதும் அவளால் பேச முடியவில்லை என்றாலும் அனைத்தையும் தனக்குள் பூட்டி வைத்து கொண்டு தன் புகுந்த வீடு வந்துவிட்டாள்.
அருணுக்கும் இருந்த பிஸியில் விஜியிடம் சரியாக பேசவும் முடியவில்லை. எப்படியும் முதலிரவில் பேசப்போகிறோம் என்ற நம்பிக்கையில் இருந்து விட்டான். முதலிரவும் வந்தது. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கும் ஆசைகளுடன் அருண் தன் அறையில் காத்திருந்தான். விஜியும் உள்ளே வந்தாள். ஆனால் முகத்தில் சந்தோஷம் இல்லை. சரி, ஏதோ டயர்டாக இருக்கிறாள் என நினைத்து கொண்டே, என்ன விஜி ஏதும் பேச மாட்டேங்கிற, ஏதும் ப்ராப்ளமா என்றான் அருண். அவளும் இல்லை இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதான். ம் பேசு என்றான். இல்லை, நமக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு வேண்டாமே. எதெல்லாம் விஜி என்றான். இந்த ஃபர்ஸ்ட் நைட் இதெல்லாம். ஏன் விஜி, என்ன ரீசன் என்றான். இல்லை, என்னோட அப்பாவுக்காக தான் நான் இதுக்கு ஓகே சொன்னேன். பட் இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டம் இல்லை என்றாள். அப்போ என்னை பிடிக்கல, கரெக்ட் அப்படி தானே? இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணேன். எனக்குன்னு கொஞ்சம் ஆசை லட்சியம்னு இருக்குது அதான் என்றான். என் என்ன ஆசையெல்லாம் இருக்கா விஜி என்று சிரித்தான். நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், நல்ல ஹை லெவல் பொசிஷனுக்கு வரணும், சிஇஓ ஹெட் ஆஃபீஸர் அந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வரணும் என்றாள். ஓகே பரவாயில்ல, அப்போ இதெல்லாம் முடிக்க எவ்வளோ நாள் ஆகும் விஜி என்று கேட்டான். ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் என குழந்தை போல பேசி கொண்டிருந்த விஜியை பார்க்க அருணுக்கு கோபத்துக்கு மாறாக சிரிப்பு தான் வந்தது. ஏன் சிரிக்கிறீங்க? பின்ன நான் என்ன பண்ண? ஓகே கூல், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஓகேவா என்றான் அவன். இப்படி முதலிரவில் தன் மனதுக்குள் இருந்தவற்றை மறைக்காமல் சொல்லியதில் விஜியை அருணுக்கு மிகவும் பிடித்து போயிற்று. மறுநாள் முதல் புது படம், பூங்கா, கோயில், சொந்தங்கள் என பார்த்து இருவரும் சென்னையில் அவன் வீட்டிற்கு வந்து சேர ஒரு வாரம் ஆகிவிட்டது. அந்த ஒரு வாரம் மட்டுமே இருவராலும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்கவும் முடிந்தது. இங்கே ஒரு அவசர உலகத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவே நேரமில்லாத நிலையில் இருவரும் சிக்கிக் கொண்டனர். வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டே வேலை செய்யும் நிற்கதியில் விஜியும், அன்றாடம் ஆபீஸ் வெளியூர் பயணம் செய்யும் தொழிலில் அருணும் வாழ்ந்து வந்தான். விஜியை டிஸ்டர்ப் செய்யாமல் வாழும் அருண், அவனுக்கு வேண்டியதை விருப்பம் இருந்தும் செய்ய முடியாமல் போகும் விஜி. இவன் வரும் நேரத்தில் கலப்பில் தூங்கிக் கொண்டிருக்கும் விஜி, அவள் விழிக்கும் நேரத்தில் ஆபீஸ் கிளம்பிக் கொண்டிருக்கும் அருண் என இருவருமே இருவேறு தனித்தனி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஏதாவது விசேஷங்கள் என்றால் சேர்ந்து போவதும், அங்கே உறவினர்கள் கேட்கும் ஆபத்தான கேள்விகளுக்கு புன்னகையுடன் பதில் சொல்லி இருவரும் வீடு திரும்பும் வாழ்க்கைதான் இருவருக்கும் இடையே ஒரு பொரு பெருத்த பூகம்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு திரைப்படத்தின் மறுபாதி அறியா நேரத்தில் வரும் இடைவெளியைப் போல இருவரும் சேர்ந்து ஒரு வருட வாழ்க்கைக்கு பின்பு விவாகரத்து செய்வது என முடிவும் செய்தனர். இந்த முடிவு ஏதோ அவசரத்தில் எடுத்த முடிவு என்பது இருவருக்குமே தெரியும். ஆனால் இது தேவை என்பதை ஒரு வருட வாழ்க்கைதான் அவர்களுக்கு சொன்னது. ஆனால் மனமோ ஏற்கவில்லை. இந்த நேரத்தில் விஜயின் பிறந்த நாளும் வந்தது. இந்த பிறந்த நாள் இருவருக்கும் இடையே ஒரு இன்றியமையாததாக நாளாக இருந்தது. இருவரும் சேர்ந்து கடைசியாக கொண்டாடப் போகிற நாள். இதை சிறப்பாய் கொண்டாட வேண்டும் என்பது அருணின் விருப்பம். விஜி, ஆ சொல்லுங்க அருண், வீக்கெண்டு லீவா, எங்கேயாச்சும் அவுட்டிங் போலாமா என்றான். ஏன், என்ன ஆச்சு திடீர்னு என்றாள் அவள். இல்லை சும்மாதான், நீ பிஸினா It's okay, you carry on என்றான். ஆமாம், கொஞ்சம் ப்ரோக்ராம் மீட்டிங் இருக்கு என்றாள். ஓ அப்படியா, ஓகே ஓகே. இப்படி ஆசையாய் கேட்ட அவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வருத்தத்தில் அவனும் ஆபீஸ் கிளம்ப விஜயிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்து விழுந்தது. எங்கே போகிறோம், மெரினா பீச்சா என்றாள். இல்லை, மூணு நாள் ப்ரோக்ராம், ஊட்டிக்கு விஜய் என்றான். இதை பார்த்ததும் அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இருவரும் சேர வேண்டும், இல்லை என்றால் பிரிய வேண்டும், இரண்டில் ஒன்று இந்த பயணம் முடித்துவிடும் என்று திரும்புகையில் தெரியும் என்பதே இருவரின் எதிர்பார்ப்பாக இருந்தது. அதே வெள்ளிக்கிழமை இரவு காரில் டேங்க் முழுவதும் எரிபொருள், ஸ்டெப்னி என அனைத்தையுமே சரிபார்த்து வைத்தான் அருண். விஜயும் தேவையான ஆடைகள், அதுவும் அவனுக்கு பிடித்த பிங்க் கலர் சாரி, ஸ்வெட்டர் என பேக்கிங் செய்து வைத்தாள். அருண், நான் எல்லாம் பேக் பண்ணிட்டேன், உனக்கு நான் எதுவும் ஹெல்ப் பண்ணட்டா, இல்லை நீயே பண்ணிக்கிறியா? இந்த கேள்வி அவனை மிகவும் தனிமைப்படுத்தியது. அவனும் இல்லை இல்லை நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்றான். இருவரும் ஒன்றாக கிளம்பினர். வழியில் இருவருக்கும் இடையில் எந்த பேச்சுவார்த்தையும் கூட இல்லை. அருண் தன் எம்பி த்ரீ பிளேயரை ஆன் செய்ய அதுவும் ஏதுவாக என்னை கொஞ்சம் மாற்றி என்ற பாடலை பாடிக்கொண்டே வந்தது. இரவு முழுவதும் பயணித்து காலை ஊட்டியின் தான் புக் செய்திருந்த ஹோட்டல் ஒன்றில் இருவரும் தங்கினர். வந்த களைப்பில் அருண் ரிஃப்ரெஷ் செய்துவிட்டு, விஜி சாப்பிட போலாமா, ரொம்ப பசிக்குது, ஏதோ குழந்தை போல அவள் கெஞ்ச சிரித்து கொண்டே அவளும் இல்லை இல்லை நான் ஆர்டர் புக் பண்ணிட்டேன், வந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்றாள். காலை உணவு முடித்த பின் இருவரும் சேர்ந்து ஊட்டி மலர் கண்காட்சி கிளம்ப எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு மதிய உணவுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்றில் அமர்ந்தனர். அருண் தனக்கு வேண்டியதை ஆர்டர் செய்துவிட்டு அவளுக்கு வேண்டியதையும் ஆர்டர் செய்தான். குறிப்பாக லெசி, ஸ்வீட் என எல்லாமே பார்த்து பார்த்து ஆர்டர் செய்ததில் அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. லஞ்ச் முடிந்து பின் ஊட்டி ஏரி சுற்றி பார்க்க கிளம்பினர். அருண் இருவருக்கும் தனி போட் ஒன்றை அழைத்தான். போட் கிளம்பி ஏரியின் கரையில் மிக தொலைவில் காட்டியது. அந்த இயற்கையின் அழகும் அந்த ஏரியின் சப்தமில்லாத தனிமையும் இருவருக்கும் இடையில் ஏதோ செய்ய ஆரம்பித்தது. எப்படி இருக்கு விஜி இந்த ட்ரிப் என்றான். ம், நல்லா இருக்கு. அவனும் நல்லா இருக்குல்ல என்றான். ஒரு அடர்ந்த காடு, அதுக்குள்ள ஒரு போட்டு, அதுல நீயும் நானும் மட்டும், ரொம்ப நல்லா இருக்குல்ல, நாம ஏன் இப்படியே இருக்கக்கூடாது என அவன் கேட்க அதற்கு பதிலாக விஜி எதையுமே பேசவில்லை. இருவரும் சுற்றி பார்த்து எல்லாம் முடிக்க மாலை நேரம் ஆனது. காரில் ஒன்றாக ஹோட்டல் கிளம்பினர். பிறகு இருவரும் ரூமில் டின்னர் முடித்து அருண் டிவி பார்த்து கொண்டே இருந்தான். விஜி சோபாவில் படித்து கொண்டிருந்த புத்தகத்தோடு கண்ணில் இருந்த கண்ணாடியை கலட்டாமலேயே உறங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த அருண் அருகில் வந்து கண்ணாடியை கலட்டி புத்தகத்தை எடுத்து வைத்துவிட்டு அந்த கம்பளி போர்வையை எடுத்து அவளுக்குள் போர்த்துவிட்டு அவனும் உறங்கச் சென்றான். நடு இரவில் தூக்கம் கலைந்து இவற்றையெல்லாம் பார்த்த விஜிக்கு அவன் மேல் மரியாதையும் அன்பும் அதிகமானது.
மறுநாள் காலையில், என்னங்க எழுந்துருங்க, கோவிலுக்கு போகணும். தூக்கம் கலைந்து விஜி தூக்கம் கலைந்து விஜியை, அதுவும் தனக்கு பிடித்த பிங்க் கலர் சாரியில் தன் மனைவியை பார்த்த அவனுக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன ஆச்சிமா என ஆச்சரியத்துடன் கேட்க அவளும் ம் இப்போ என்ன மறந்து போச்சா என்றாள் கோபத்துடன். இன்னைக்கு என்னோட பர்த்டே என்றாள். Oh sorry sorry, wait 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 என அவனும் அவளுக்கென ஏற்கனவே வாங்கி வைத்த ஒரு கிஃப்டை எடுத்தான். அதில் ஏ வி, அதாவது அருண் விஜி என்று இருந்த இனிஷியல் போட்ட வைர மோதிரம் ஒன்றை அவள் விரல்களில் அணிவித்து கூடவே முத்தமொன்றையும் கொடுத்தான். இரண்டுக்கும் அவள் எதுவுமே சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியவில்லை. சரியாய் எட்டு நிமிடம் இடைவெளியில் ஆர்டர் செய்த சாப்பாட்டுக்கு அறையின் வெளியே சர்வர் அடித்த மூன்றாவது மணியின் சத்தம் கேட்கவே இருவரும் சுயநினைவுக்கு வந்தனர். பல நாட்களுக்கு பிறகு அவர்களுக்குள் பரஸ்பரம் எட்டி பார்த்தது. ஒன்றாக சாப்பாடு, ரிமோட் பிடுங்கல், தலையணை சண்டை, தான் மறந்த டவலுக்காக கால் மணி நேரம் பாத்ரூம் சிறை என அனைத்தும் இருவருக்குள் மயங்கி கிடந்த காதலுக்கு புத்துயிர் அளித்தது. பிறந்தநாள் வாழ்த்து, அருகிலுள்ள கோவில் கடவுளின் ஆசி, இத்தனை நாட்களாக இழந்த தன் வாழ்வு, இவை அனைத்தையும் ஒரே நாளில் தந்த தன் அன்பு கணவனை பார்க்க பார்க்க விஜிக்கு பூரிப்பு தாங்கவில்லை. இரவு விருந்து வழக்கம் போல அறைக்கு ஆர்டர் செய்யப்பட்டு இருவருக்கும் இடையில் உணவோடு சேர்த்து அன்பும் பாசம் முத்தம் என அனைத்துமே பரிமாறப்பட்டது. அந்த ஊட்டியின் குளிர் கூட இவர்களுக்கிடையே தோற்றும் போனது. அன்று இறுதியில் இது ஏதோ திட்டமிடப்படாத திடீர் தேனிலவு பயணம் என்றாகியும் போனது. மறுநாள் காலையில் தன் லாயருக்கு ஃபோன் செய்து அருண் தன்னுடைய விவாகரத்து கேஸை வாபஸ் வாங்குவது பற்றி கேட்டுக்கொண்டிருந்தனான். இதையெல்லாம் பார்த்த விஜிக்கு அவனை கட்டி அணைத்து ஏதோ செய்யவும் தோன்றியது. வீட்டிற்கு வந்ததும் முதல் வேலையாக விஜய் தன் வேலையை ராஜினாமா செய்வதாக தன்னுடைய மேனேஜருக்கு மெயில் செய்ய தொடங்கினார்.